ஜெய் ஸ்ரீராம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் காசா மக்களுக்காக ரத்த கண்ணீர் சிந்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து காசா மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக இங்க ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாரு. இவங்க காசாவுக்கே போய் அங்களுடைய மக்களுக்காக ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையாலேயே மாசா இருந்திருக்கும். ஆனா இவங்கெல்லாம் அங்கெல்லாம் போக மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அங்கதான் சேஃபே கிடையாது இல்லையா? அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சேஃபா இங்க ஒரு மூலையில நின்னுக்கிட்டு இங்க ஒரு மூலையில ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருந்தாங்க. இவங்க நடத்தின போராட்டம் நடந்தது சாயங்காலம், ஓகேங்களா? சாயங்காலம் நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தை சாயங்காலம் பண்ணிருக்காங்க. ஆனா அன்னைக்கு காலையில, அந்த போராட்டம் நடந்த அன்னைக்கு காலையில அதே இஸ்ரேல் கூட இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, தமிழக விவசாயிகளின் தொழில்நுட்பங்களுக்காக இஸ்ரேல் கூட இவங்க டீல் போட்டிருக்காங்க. காலையில ஷேக் ஹேண்ட் பண்ண அதே கையால சாயங்காலம் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டத்தை இவங்க கட்டமைச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிராக கையெல்லாம் காட்டி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அந்நியன் படத்துல விக்ரம் மாறி மாறிலாம் நடிப்பார் இல்லையா, அதை விட சோக்கா இவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் காசா மக்களுக்கு ஆதரவாக முட்டு கொடுத்து இங்க ஒரு போராட்டம் நடத்தியிருந்தார் இல்லையா, அதற்கு எதிராக நம்முடைய Annamalai அவர்கள் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாரு. நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளையும் கேட்டு வச்சிருக்காரு. கரூர் மக்களை காப்பாத்த துப்பு இல்ல, தமிழகத்துல துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாயிட்டே வருது. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்க ஜாதி வெறியால ஜாதி சண்டை போட்டு ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிறானுங்க. தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள், அவங்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த லட்சணத்துல ஆட்சியை செஞ்சுபுட்டு காசா மக்களுக்கு ஆதரவாக இங்கெல்லாம் போராட்டம் பண்றதுக்கான தகுதி Stalin உக்கு இருக்கா? அவர் இதை பத்தி எல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு பல கேள்விகளை கேட்டிருக்காரு. இதெல்லாம் தாங்கிக்க முடியாத திமுக இருக்கக்கூடிய இஸ்லாமிய அணியை சேர்ந்த தமிமுன் அன்சாரி அவரு பயங்கரமா Annamalaiக்கு எதிராக கதறி இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு அவருக்கான பதிலடியை நாம கொடுப்போம். முதல்வரிடம் கேட்ட கேள்வியை Annamalai அவர்கள் பிரதமரிடம் கேட்டிருக்க வேண்டும். உள்ளூர் நிலைமையை ஊசாடும் போது உலக அரசியல் தேவைதானா என காசாவில் நடைபெறும் படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்த முதல்வருக்கு எதிராக Annamalai அவர்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார். மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்த போது அங்கு போகாமல் நாடு நாடாக சுற்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் இந்த கேள்வியை அவர் கேட்டிருக்க வேண்டும். மனித நேயத்தின் மீது நம்பிக்கை உள்ள தலைவர் அநீதி எங்கு நடந்தாலும், அது கள்ளக்குறிச்சியாக இருந்தாலும் காசாவாக இருந்தாலும் குரல் கொடுக்க வேண்டும். அதைத்தான் முதலமைச்சர் செய்திருக்கிறார். மு. தமிமுன் அன்சாரி தலைவர், மனிதநேய ஜனநாயக கட்சி. இம்புட்டு வக்கனையா பேசக்கூடிய இந்த அன்சாரி இருக்கார் இல்லையா, இவரு திமுகவை சேர்ந்தவர் கிடையாது, திமுகவுடைய இஸ்லாமிய அணியை சேர்ந்தவரும் கிடையாது. ஆக்சுவலா இவரு தனியா ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு. அந்த கட்சியுடைய பெயர் மனிதநேய ஜனநாயக கட்சி. ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லையா, அதுதான். இவர் கட்சி பற்றி போன மாசம் ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். பதிவை இழந்த மஜக தமிமுன் அன்சாரியின் மக்கள் ஜனநாயக கட்சியின் பதிவை ரத்து செய்தது தேர்தல் ஆணையம்.
2016 தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட தமிமுன் அன்சாரி 2019, 2021, 2024 தேர்தல்களில் போட்டியிடாததால் பதிவு ரத்து. என்ன அன்சாரி சார், திமுகவுக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்தீங்க, பரம்பரை திமுக கொத்தடிமையை விட நீங்க பயங்கரமா கூவுனீங்க. ஆனா என்ன பிரயோஜனம், உங்களுக்கு தேர்தல நிக்கிறதுக்கு திமுக சீட்டு கூட கொடுக்கலையே. தேர்தல நின்னு தோத்திருந்தா கூட உங்களுடைய கட்சி இப்போ உங்க கையில இருந்திருக்கும். ஆனா நீங்க கடந்த 3 தேர்தல்கள்ல பார்ட்டிசிபேட்டே பண்ணல. அதனால உங்களுடைய கட்சியின் அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணியிருக்கு. இம்புட்டு வக்கனையா பேசின நீங்க, திமுகவுக்கு வக்காலத்து வாங்கின நீங்க ஏன் திமுக கிட்ட ஒரு சீட்டு கூட கேட்டு வாங்கவே இல்லை? ஏன் தேர்தல்ல நிக்கவே இல்லை? நீங்க கேட்கலையா? இல்ல உனக்கெல்லாம் தர முடியாதடா சொல்லி திமுக உங்களுக்கு சீட்டு கொடுக்கலையா? விசிகா தலைவர் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருக்காச்சும் உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுப்பாங்க, அட்லீஸ்ட் 2 சீட்டாச்சும் கொடுப்பாங்க. சட்டமன்ற தேர்தல்னா ஒரு 4 சீட்டு கொடுப்பாங்க. அது கூட உங்களுக்கு கொடுக்கவே இல்லையா சார்? கொடி பிடிச்சு கத்துறதுல தப்பே கிடையாது. ஆனா அந்த கொடி உங்க கொடியா இருக்கணும், உங்க கட்சிக்காக கத்துறதா இருக்கணும். இத மாதிரி திமுகவுக்கு வக்காலத்து வாங்க போய் உங்க கிட்ட இருந்த கட்சி இப்ப உங்க கையிலேயே இல்லையே, அந்த கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டு இருக்காங்களே. இவ்வளவு சத்தமா கூவுறீங்களே, கொஞ்சமாச்சு உங்க கட்சிக்கு ஆதரவாக கூவி இருந்தீங்கன்னா உங்க மக்களே உங்களுக்காக ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா திமுகவுக்கு கூவி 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 திமுக உங்களுக்கு சீட்டு கூட கொடுக்கல பாருங்க. அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. Stalin இருக்கார் இல்லையா, அவருக்கு காசா பத்தி எல்லாம் ஒரு கவலையும் கிடையாது. அவர் இது மாதிரி பண்றதுக்கான காரணம் ஓட்டு, வெறும் ஓட்டு வங்கி மட்டும்தான். மத்தபடி அந்த மக்கள் மீது பெருசா அக்கறை கீக்கரெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்களை வச்சு அவங்க அழகா பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் புரியாம தற்குறித்தனமா வந்து இது மாதிரி கத்திட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாச்சு புத்தின்றது இருக்குதா? மண்டல மசாலாங்கிறது உங்களுக்கு இருக்குதா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பொய் மேல பொய் பேசி ரொம்ப கேவலமா அம்பலப்பட்டு போயிருக்கு நம்முடைய திமுக அரசு. கட்சியில இருக்கிற 2-3 பேர் போய் பேசினா கூட பரவாயில்ல, அந்த கட்சியில இருக்கிற பூரா ஆளுங்களும் எல்லாருமே புழுகிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க? இப்ப பாருங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒவ்வொருத்தரா மாட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன பொய்யால சிக்கி சின்ன பின்னமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாயை திறந்தாலே பொய் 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 பொய். 2021 தேர்தல் நேரத்துல இவங்க ஏகப்பட்ட போலியான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இவங்களுக்கே தெரியும் நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாதுன்னு இவங்களுக்கே நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் எப்படியாச்சும் இந்த தேர்தலை வின் பண்ணணும் அப்படின்றதுக்காக மக்கள் கிட்ட பொய் பேசி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. ஆனா இப்போ அந்த ஒரு டியூரேஷனே முடிய போகுது, அடுத்த தேர்தல வரப்போகுது. ஆனா இப்போ வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நாங்க அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம், அங்கிருந்து அவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுவும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய்யாதான் இருக்கு. அதிலும் சமீபத்துல Foxconn முதலீடு குறித்து திமுக அரசே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது பொய்ன்னு அந்த Foxconn நிறுவனமே சொல்லியிருக்கு. கடந்த அக்டோபர் 13ஆம் தேதி நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. Stalin அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நானும் Foxconn நிறுவனமும் இப்போ ஒரு மீட்டிங் ஒண்ணு போட்டோம். எங்களுடைய ஆட்சியின் லட்சணத்தை பார்த்து நீங்க பயங்கரமா ஆட்சி செய்றீங்கலாம் எங்களை புகழ்ந்து நம்முடைய மாநிலத்துக்கு அவங்க 15,000 கோடி முதலீடு செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. இம்புட்டு முதலீடு செய்யறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Foxconn நிறுவனத்திற்கு சிறந்தாழ்ந்த என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அக்டோபர் 13ஆம் தேதி இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. ஆனா அக்டோபர் 14ஆம் தேதி, அதாவது மீட்டிங் நடந்ததா நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தார் இல்லையா, அந்த ட்வீட் போட்ட மறுநாள் Foxconn நிறுவனம் என்ன நடந்தது, அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது அப்படின்ற ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. அதாவது நாங்க Stalin ஐ சந்தித்தோம், பேசினோம், கூட ஒரு 2-3 போட்டோ எடுத்தோம், அம்புட்டு தான். மத்தபடி முதலீடுகள் குறித்து நாங்க பேசவே இல்லை. முக்கியமா தமிழகத்துல முதலீடு செய்யற ஐடியாவே எங்களுக்கு கிடையாது. திமுக அரசு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய் தான் அப்படின்ற மாதிரி நடந்த உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்க. அப்போ நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் போட்ட ட்வீட் ரொம்ப பெருமையா கர்வமா போட்ட ட்வீட் உருட்டு தான், உருட்டு ட்வீட் தான். ஒரு மாநிலத்துடைய முதல்வரா இருக்கிறவரு நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததா எப்படி சொல்லுவாரு? எப்படி அதை தைரியமா அவருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயும் போடுவாரு? இது அவர் போட்ட ட்வீட்டா இல்லைன்னா முதலமைச்சர் Stalin அவருடைய அட்மின் போட்ட ட்வீட்டா? இவ்வளவு நாள் இந்த திமுக காரங்க தமிழக மக்களை மட்டும்தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், தமிழகத்துடைய முதலமைச்சரே ஏமாத்துறாங்க, அவங்க கட்சி தலைவரையே ஏமாத்துறாங்க. Stalin அவர்கள் அந்த ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஎஸ்கள் சோசியல் மீடியால தறிக்கிட்டு திரிவானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே 15,000 கோடி முதலீடு தமிழகத்துக்கு வரப்போகுது, 14,000 வேலை வாய்ப்புகள் உருவாக போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமா அதகலம் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா ஒரே நாள்ல எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு, எல்லாருமே பல்பு வாங்கிட்டாங்க. ஆக்சுவலா Foxconn நிறுவனம் மற்றும் Stalin இவங்களுக்கு இடையே நடந்த மீட்டிங் இருக்கு இல்லையா, அது எங்க நடந்ததுன்னா Stalin அவருடைய வீட்டுல தான். இது அபிஷியல் மீட்டிங்கே இல்லையாமா. முதலீடுகள் குறித்தான பேச்சுவார்த்தைகள் அந்த மீட்டிங்ல நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிதான் Foxconn நிறுவனம் சொல்லியிருக்கு. அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. முதல்வர் Stalin பொய் சொல்றாரு, அவர் பொய் பேசுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது ஊடகங்கள் கிடையாது, பாஜக காரங்க கிடையாது, Foxconn நிர்வாகிகள் தான். இதுவரைக்கும் ஒரு நிறுவனம் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரை இந்த அளவு பேசி பார்த்திருக்கீங்களா? இவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணி நீங்க பார்த்திருக்கீங்களா? இது தமிழகத்திற்கு ஏற்பட்ட தலை குனிவு. இதுல நம்ம முதலமைச்சர் மு க Stalin பெயருக்கு பின்னாடி தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைன் வேற. என்னைக்கு இத மாதிரியான ஒரு டேக்லைனை முதலமைச்சர் Stalin அவர்கள் போட்டாரோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் தலை குனிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. பல இடங்கள்ல அவமானம் பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அது மாதிரியான நிகழ்வுகள்ல திமுக சம்பந்தப்பட்டிருக்கு, திமுக அரசு சம்பந்தப்பட்டிருக்கு. திமுகவுடைய பாரம்பரியம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க ஒரு பேட்டர்னை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஆட்சி நிர்வாகத்திற்கு எதிராக ஏதாச்சும் ஒரு விஷயம் வெளியே வந்ததுன்னா, உண்மையான விஷயங்கள் வெளியே வந்ததுன்னா அது மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட வேலைகளை பார்ப்பாங்க.
பல விஷயங்கள் செய்வாங்க. திசை திருப்புறதுக்காக, மடை மாற்றம் செய்வதற்காக ஏகப்பட்ட குள்ள நெறி வேலைகளை இவங்க பார்ப்பாங்க. அத மாதிரி இந்த முறையும் ஏகப்பட்ட வேலைகளை பார்த்தாங்க. ஆனா எதுவுமே எடுபடவே இல்லை. அந்த நாட்டில இருந்து அவ்வளவு முதலீடுகள், இந்த நாட்டில இருந்து இவ்வளவு முதலீடுகள், நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவ்வளவு முதலீடுகளை நாங்க அப்படியே இழுத்துன்னு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா களத்துல எந்த ஒரு ப்ராஜெக்டும் ஆரம்பிக்கவே இல்லை. தொடர்ந்து இவங்க தமிழக மக்களை ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க. இது மாதிரியான மட்டமான நாடகங்களை திமுக முதல் முறை ஒன்றும் போடல, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட முறை போட்டிருக்காங்க. ஒண்ணு இல்ல, போன மாசம் 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. தமிழகத்துக்கு 15,516 கோடி முதலீடு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் Stalin அவர்களே சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா ஜெர்மனிக்கு நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிருந்தார் இல்லையா, ஒரு ட்ரிப் ஒண்ணு போயிருந்தார் இல்லையா, அப்போ உருட்டின ஒரு உருட்டு கதை தான் இந்த கதை. இவங்க சொன்ன இந்த உருட்டு முதலீடு கதைகள் இருக்கு இல்லையா, இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, இவங்க சொன்ன நிறுவனங்கள் ஆல்ரெடி தமிழகத்துல செயல்பாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான். புதுசா எந்த நிறுவனங்களும் வரல. ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை குறித்து தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்க ஜெர்மனிக்கு போக வேண்டிய அவசியமே இல்லையே. இங்க உட்கார்ந்துகிட்டே அந்த கம்பெனிகளை வர வச்சிருந்தீங்கன்னா அவங்களே பேசி முடிச்சிருப்பாங்களே. ஆனா இவங்க இங்க செஞ்ச வேலை என்ன? மக்களை இவங்க எப்படி ஏமாத்தினாங்க? நாங்க ஜெர்மனிக்கு போறோம், ஜெர்மனிக்கு போயிட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர போறோம்னு சொன்னாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரே ஒரு ப்ராஜெக்ட் ஆச்சு இங்க நடந்ததா? இல்ல, இப்ப வரைக்கும் எதுவுமே நடக்கல. கடந்த 4 ஆண்டுகள்ல 7 முறை முதலமைச்சர் Stalin அவர்கள் வெளிநாட்டு பயணம் போயிருக்காரு. முதலீடுகளை ஈர்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு. அந்த பயணங்களின் பொழுது போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 60% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. இது ஒரு பேட்டர்ன்ங்க. திமுக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பேட்டர்ன் தான் இந்த ஒரு பேட்டர்ன். தமிழக மக்களுக்கு திமுக அரசு மீது, திமுக ஆட்சியின் மீது வெறுப்பு இருக்கு, அதிருப்தி இருக்குன்னா உடனே இந்த திமுக காரங்க கிளம்பிடுவாங்க. நாங்க வெளிநாடுகளுக்கு போக போறோம், முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வர போறோம்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துறதுக்கு இது மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க பண்ணுவாங்க. திமுக அமைச்சர், தொழில்துறையை சார்ந்த திமுக அமைச்சர் திரு TRB ராஜா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நம்ம தமிழக ஊடகங்கள் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. கடந்த 4 ஆண்டுகள்ல பல முறை முதலமைச்சர் Stalin அவர்கள் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரேன்னு சொல்லி போயிருக்காரு. அந்த 4 ஆண்டுகள்ல எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு, எத்தனை ப்ராஜெக்டுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, நீங்க அதுக்கான வெள்ளை அறிக்கையை தாக்கல் செய்வீங்களா, மக்களிடத்துல அதை காட்டுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு TRB ராஜா என்ன பதில் சொல்லியிருந்தார் தெரியுங்களா? காலியான ஒரு A4 white ஷீட்டை எடுத்து காமிச்சிட்டு இதுதான் வெள்ளரிக்கை, இதை நீ பாத்துக்கோ, அவ்வளவுதான், இதுதான் வெள்ளரிக்கை அப்படின்ற மாதிரி அவ்வளவு நக்கலா பதில் சொல்லியிருந்தாரு. கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கான பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கான பதில் தெரியலன்னா அட்லீஸ்ட் சைலண்டா வாச்சி இருக்கணும். பாவம் திரு TRB ராஜா அவர்கள் மறந்துட்டார் போல. இன்னும் ஒரு சில மாதங்கள்ல 2026க்கான சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படின்றத இவர் மறந்துட்டார் போல. இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு தெனாவட்டு திமிரு ஆணவம் பாத்தீங்களா? வெள்ளை அறிக்கையை கேட்டா ஒயிட் ஷீட்டை காட்டுறாங்க. இதுல நக்கல் நையாண்டி வேற. நீங்க வேணா பாருங்க, வரும் தேர்தல்ல எப்படி அந்த ஒயிட் ஷீட் காலியா இருந்ததோ அதே மாதிரி திமுகவும் காலியாக போகுது. கண்டிப்பா தமிழக மக்கள் திமுகவுக்கு சமத்தியான பதிலடி கொடுக்க தான் போறாங்க. தமிழகத்துல இந்த திமுக இப்படி ஆட்சி செய்யும் பொழுது பக்கத்து மாநிலம், நம்முடைய அண்டை மாநிலமான ஆந்திரால கூகுள் நிறுவனம் 80,000 கோடி முதலீடு செஞ்சிருக்கு. ஆந்திரால நம்முடைய என்டிஏ ஆட்சி தான் நடக்குது. அங்க கூகுள் நிறுவனம் 80,000 கோடி முதலீடு செஞ்சிருக்காங்க. ஆந்திரால மிகைப்படுத்திய பேச்சுக்கள் இல்ல, போலியான வாக்குறுதிகள் இல்ல, உண்மையான உறுதியான முதலீடுகள் மட்டும்தான். கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை இருக்கார் இல்லையா, அவரே இந்த முதலீடு குறித்தான செய்தியை உறுதிப்படுத்திருக்காரு. அவரே ஆந்திரால இது குறித்து பேசியிருக்காரு. ஆனா இங்க என்ன நடந்தது? Foxconn நிறுவனம் அவங்க தான் உண்மையை போட்டு உடைச்சாங்க. Stalin பொய் சொல்றாருங்க, நாங்க அது மாதிரிலாம் பேசவே இல்லைங்க, ஜஸ்ட் நார்மலா பேசணுமே தவிர இந்த முதலீடுகள் குறித்தெல்லாம் நாங்க பேசவே இல்லைங்க, நாங்க பேசாததை அவங்க பேசினதா சொல்றாங்க, 15,000 கோடி முதலீடுலாம் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, அவங்க பொய் பேசுறாங்க அப்படின்றத Foxconn நிறுவனம் போட்டு உடைச்சிருக்கு. டிஆர்பி ராஜா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சட்டமன்றத்துல இது மாதிரி ஆந்திரால 80,000 கோடி முதலீடு வரப்போகுது, கூகுள் நிறுவனம் அங்க முதலீடு செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்கும் பொழுது அதற்கான பதில் எப்படி தெரியுமா இருந்தது? டிஆர்பி ராஜா என்ன தெரியுமா சொன்னாரு? ஆந்திரால கூகுள் நிறுவனம் முதலீடு செய்யறதுக்கு பின்னாடி அதானி இருக்காரு அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காரு. பாத்தீங்களா மக்களே, என்னென்னலாம் சொல்றாங்க பாத்தீங்களா மக்களே? இந்த Foxconn நிறுவனம் 15,000 கோடி முதலீடு செய்யலன்னு சொன்னது பாஜகவோ மற்ற கட்சிகளோ ஊடகங்களோ கிடையாது, அந்த Foxconn நிறுவனம் தான். திமுக பொய் சொல்றாங்க அப்படின்றத அம்பலப்படுத்தினது அந்த நிறுவனம் தான். ஆனா இவங்க இங்க உட்கார்ந்துகிட்டு கூகுள் நிறுவனம் அங்க போனதுக்கு காரணம் அதானி தான், அம்பானி தானே கத்திட்டு இருக்காங்க. ஒழுங்கா ஒரு முதலீடு ஈர்க்க முடியல. 4 வருஷமா இவ்வளவு முதலீடுகள் ஈர்த்ததா சொல்றாங்க, அவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டதா சொல்றாங்க. ஆனா களத்துல இது வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் கூட நடக்கவே இல்லை. இந்த லட்சணத்துல ஆட்சியை செஞ்சு போட்டு அதானி, அம்பானி, RSS, பாஜகன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மத்தவங்களே நொல்ல நோட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணுங்க சார், நீங்க சொன்ன வாக்குறுதிகளை ஃபர்ஸ்ட் நீங்க நிறைவேற்றுங்க சார், அதை விட்டுட்டு மத்தவங்க மேல பழிய போட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இன்னும் எத்தனை காலம்தான் இந்த விடியா மாடல், திராவிட மாடல் திமுக அரசு மக்களை ஏமாத்திட்டு இருக்க போறாங்களோ பார்ப்போம். எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.